வணக்கம், இது SRI VARI JOTHIDAM THENIயிலிருந்து நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் விரையாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் விரையாதிபதி இரண்டாம் இடத்தில், அதாவது 12ஆம் அதிபதி இரண்டாவது இடத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். விரையாதிபதி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கிரகங்களில் ஒரு 3 ராசிகள், அதாவது வந்து எதை யாரும் சொல்ல புதன், சுக்கிரன், சந்திரன், இவங்க 3 பேரும் 12ஆம் இடத்து அதிபதியாக வந்து இரண்டாம் வீட்டில் நிற்கும்போது அவங்களுக்கு ஒரு ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு மீறிய பொன் பொருள் சேர்க்க, அளவுக்கு மீறிய சொத்து சுகம் போதும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இது எப்படி வருகிறதுனா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த 3 ராசிகளின் அதிபதிகள், அதாவது புதன், சந்திரன், சுக்கிரன், இவங்க 3 ராசிகளும் 12ஆம் அதிபதியாக உங்களுடைய ஜாதகத்தில் இருந்து அவர்கள் இரண்டாம் இடத்தில் இருந்தால் மட்டும் இந்த ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் இது எல்லாருக்கும் அமையுமானா அப்படி அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து 100க்கு 99% இருக்காது. அந்த 12 ராசி கட்டங்களில் நான் சொல்ல இப்போ மேச லக்கணமாக இருந்து 12ஆம் அதிபதி குருவாக வந்து அவங்க இரண்டாவது வீட்டில் ரிஷபத்தில் அமரும் போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறோம். ஆனால் அதே போல் இந்த 3 ராசிகளுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம். அந்த 3 ராசிகளுக்கு அந்த தன்மை வந்து இருக்கிறது, அதாவது யோகாதிபதி ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை, இப்போ ஒரு சாதாரணமாக இப்போ என் வீட்டில் ஒரு 10 பவுன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ராசி கட்டங்கள், இந்த மாதிரி ஒரு ஜாதகங்கள் இருக்கும்போது அவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 50 பவுன், 100 பவுன், 200 பவுன், இப்படி அந்த பொன் பொருள் சேர்க்கை என்பது அளவுக்கு மிஞ்சியதாக இருக்கும். அதாவது அவங்க வீட்டில் பெண் பிள்ளைகள் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சுகம், பணம், காசு, வீடு அப்படின்னு சொல்லி வளர்ச்சி என்பது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதை தான் அந்த இதில் சொல்கிறாங்க. அதுபோல் நீச்சம், ஆட்சி, உச்சம், இந்த இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கணும். அப்போ அப்படி பார்த்து நம்ம பலன் சொல்லும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கிறது. அதுபோல் அவங்களுடைய தசா புத்தி, இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த புதன், சந்திரன், சுக்கிரன் இவங்க 12ஆம் அதிபதியாக வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது அந்த தசாபுத்தி நல்லா வலுவாக இருந்து குரு பார்வையெல்லாம் கிடச்சுன்னா ஆகா ஓகோன்னு இருக்கும்.
சொல்லுவாங்க, சும்மா இருந்தாங்க, கார் வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, எவங்களுக்கு தான் பணம் வந்ததுன்னே தெரியலங்க. இப்படி அந்த அடுக்கடுக்கான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து பேசும் பொருளாக பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த இரண்டாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டாம் இடத்த வாக்குஸ்தானமாகவும் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம், வாக்குஸ்தானத்தில் மாந்தி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து விரையாதிபதி ஆகிய அந்த 12ஆம் அதிபதி வந்து இரண்டாம் இடத்தில் இந்த 3 கிரகங்கள் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படின்னா, அந்த தசாபுத்திகளும் அந்த காலங்களும் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அந்த கிரகங்களும் ஒரே மாதிரியாக இருந்து வலுவாக இருந்து குரு பார்வையோடு இருக்கும்போது மிக மிக அபரிதமான ஒரு யோகம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். தசாபுத்தியும் நல்லா இருக்கணும், கிரகங்களும் நம்ம சொல்கிற மாதிரி இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கணும். அதுபோல் லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் இருக்குது, ஜாதகங்கள் நிறைய இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம சொல்ல முடியும். அதுபோல் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் நம்ம அந்த மூணையுமே சொல்ல முடியும். சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்க 3 பேரையும் அந்த இரண்டாம் இடத்துல வலுவாக இருந்து நல்ல ஒரு பலனோடு இருக்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது SRI VARI JOTHIDAM THENIயிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர். வாழ்க வளமுடன்.